Kongunadu மக்கள் தேசிய கட்சி பொள்ளாச்சி வடக்கு மாவட்டம் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியம் கிழக்கு பகுதியின் பூத் இன்சார்ஜ் மீட்டிங் தீரன் அரங்கத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள் தலைமையில் ஒன்றிய செயலாளர் ராசு முன்னிலையில் நடைபெற்றது. கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஆலோசனை கூட்டம் மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் கலந்து கொண்டு ஐம்பத்தி நான்காவது வார்டில் உள்ள பிரதான பிரச்சனைகளை எடுத்துரைத்தார். அதற்கான தீர்வுகளை உடனடியாக காண மேயர் அவர்கள் உத்தரவிட்டார். பாஜகவிற்கு தைரியம் இருந்தால் ரூபாய் நோட்டுகளில் இருக்கும் காந்தியின் படத்தை மாற்றி காட்டட்டும். நூறு நாள் வேலை திட்டத்தில் காந்தியின் பெயரை மாற்றுவது தேசிய பிரச்சனை என கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் காட்டம். திருப்பரங்குன்றம் தீபம் விவகாரத்தில் தனி நீதிபதியின் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கில் விசாரணை முடிந்து தீர்ப்புக்காக ஒத்திவைப்பு. இரு நீதிபதிகள் அமர்வின் விசாரணையில் அரசு தரப்பு, கோயில் தரப்பு, மனுதாரர்கள், தர்கா தரப்பு, காவல்துறை தரப்பு ஆகியோர் வாதிட்டுள்ளனர். வா வாத்தியார் திரைப்படம் மீதான தடை உத்தரவுக்கு எதிராக ஸ்டூடியோ கிரீன் நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு. கடனை திரும்ப செலுத்தும் வரை வா வாத்தியார் திரைப்படத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்த நிலையில் உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளது ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம். நிசான் நிறுவனம் தனது இரண்டு புதிய கார்களை இன்று அறிமுகப்படுத்தியது. டெக்டான், கிரவைட் என பெயரிடப்பட்டுள்ள இந்த கார்கள் இந்தியர்களுக்காக இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டுள்ளன. கிரவைட் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் லான்ச் செய்யப்பட்டு மார்ச் மாதத்தில் டெலிவரி செய்யப்பட இருக்கிறது. டெக்டான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இறுதியில் களமிறங்குகிறது. ஆஸ்கார் விருது வழங்கும் நிகழ்ச்சிகளின் ஒளிபரப்பு உரிமத்தை பெற்றது யூடியூப். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரையிலான ஆஸ்கார் ஒளிபரப்பு உரிமத்தை முதல் முறையாக ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் தளமான யூடியூபிற்கு வழங்கியது தி அகாடமி. அமெரிக்காவின் ஏபிசி தொலைக்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரையிலான ஒளிபரப்பு உரிமம் வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கர்நாடகாவில் பொது இடங்களில் புறாக்களுக்கு உணவளிக்க தடை விதித்து அம்மாநில அரசு உத்தரவு. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாலும் சுகாதார சீர்கேடு அச்சுறுத்தல் காரணமாகவும் தடை விதிக்கப்படுவதாகவும் இதை மீறினால் தொற்று நோய்களை பரப்புதல் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் எச்சரிக்கை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் சுங்கச்சாவடிகளில் வாகனங்களை நிறுத்தாமல் செயற்கை நுண்ணறிவின் அடிப்படையில் கட்டணம் வசூலிக்கும் முறை வரப்போகிறது. மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வாகனங்கள் சுங்கச்சாவடிகளை கடக்கலாம். எம் எல் எஃப் எஃப் என்ற செயற்கை நுண்ணறிவின் மூலம் தானாகவே வாகனங்கள் அடையாளம் காணப்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படும் என சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மேம்பட்ட மரபணு பரிசோதனைகளை மலிவு விலையில் அறிமுகம் செய்து மரபணு நோயறிதல் துறையில் நுழைய ரிலையன்ஸ் நிறுவனம் திட்டம். தற்போது இந்த பரிசோதனைகளை செய்ய குறைந்தது ரூபாய் பத்தாயிரம் செலவாகும் நிலையில் அதைவிட பத்து மடங்கு குறைவாக வெறும் ரூபாய் ஆயிரத்திற்கு வழங்கும் முயற்சியில் ரிலையன்ஸ் ஈடுபட்டுள்ளது. அணுசக்தி உற்பத்தியில் தனியார் நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு முதலீடுகளை அனுமதிக்கும் மசோதா மக்களவையில் நிறைவேற்றம். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மசோதாக்களில் ஒன்றான அணுசக்தி மசோதா குரல் வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேறியது. நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிசீலனைக்கு மசோதாவை அனுப்ப வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையும் நிராகரிப்பு. மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்திற்கு மாற்றாக வி பி ஜிராம்ஜி மசோதா மக்களவையில் நிறைவேற்றம். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளிக்கிடையே குரல் வாக்கெடுப்பு மூலம் மசோதா நிறைவேற்றப்பட்ட நிலையில் அவையை நாளை காலை பதினொன்று மணி வரை ஒத்திவைப்பதாக சபாநாயகர் ஓம் பிர்லா அறிவிப்பு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.